Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி night routine vlog தான் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு கலகலப்பான கொஞ்சம் ஜாலியாக பேசிக்கிட்டே வந்து நானும் எங்கள் அக்காவும் வந்து குக் பண்ணலான்னு சொல்லிட்டு நைட்டு டிஃபன் தான் பண்ண போகிறோம். ரெண்டு ரெசிபி பண்ண போகிறோம். சிக்கன்லேயே வந்து ரெண்டு ரெசிபி பண்ண போகிறோம். இன்றைக்கி ஒரு பிளாக் வந்து ஜாலியாக போக போகுது, வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிற ரெசிபிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் கேஜி தனியாக வாங்கியிருக்கிறோம். அதுக்கப்புறமா வந்து ஜப்பான் சிக்கன் செய்யறதுக்கு வந்து போன்லெஸ்ஸாக வந்து ஒரு ஆஃப் கேஜி வாங்கியிருக்கேன். ஒன் அண்ட் ஆஃப் கேஜை வந்து நான் தனித்தனியாக வாங்கிட்டேன். அதே மாதிரி எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா, எங்கள் ஊரில் சென்னையில் நாங்கள் இருக்கிற சைடில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வாங்கினாக்கா முட்டை கொடுப்பாங்க. இப்போ ஒன் கேஜி ஆறு முட்டை கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள்.
ஒன் கேஜியில் ஒன் அண்ட் ஆஃப் கேஜிக்கு ஆறு முட்டை. ஒன் கேஜிக்கு வந்து ஃபோர் முட்டை.
ஆமாம், ஆ ஒன் அண்ட் ஆஃப் கேஜிக்கு வந்து ஆறு முட்டை கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ஒரு முட்டை ஆறு ரூபாயா?
ம் ஆறு ரூபாவோ?
ஆறு ரூபா, ஆமாம், ஆறு ரூபா ஐம்பது காசு என்னமோ ரேட்டில் வந்து இப்போ போயிட்டுருக்குது. இது மாதிரி உங்கள் ஊர்லேயும் வந்து இது மாதிரி முட்டை தருவாங்களா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ரெசிபி செய்யும்போது பார்க்கலாம். வீடியோவில் பார்த்தீங்கன்னா எங்கள் அக்காவும் நானும் தான் இருப்போம். இவங்க என் கூட ஒரு ஃபிஃப்டீன் டேஸாக இருக்காங்க. ஆனால் நான் வீடியோவில் காமிக்கவே இல்லை, இன்றைக்கி தான் காட்டுறேன். இதுக்கு முன்னாடி வீடியோலலாம் வந்திருக்காங்க. இப்போ இந்த வீட்டுக்கு வந்து வீடியோவில் நான் காமிச்சதே இல்லை. அதனால சும்மா அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டே செய்யலான்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சரி, ஓகே, பார்ப்போம் நம்ம. இப்போ இந்த சிக்கன் குழம்புக்கு என்ன தேவைன்றது வாங்க பார்க்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு பத்து பல் வந்து சாம்பார் வெங்காயம் சொல்லக்கூடிய சின்ன வெங்காயம் ஒரு பெ அடுத்தது ஒரு மீடியமான சைஸில் ஒரு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இது எல்லாமே சேர்த்து நான் இந்த மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிறேன். இது வந்து இஞ்சி பூண்டு விழுது இப்போ தான் அரைச்சேன். அதனால் அதை எடுத்துகிட்டு அதே மிக்சி ஜார்லேயே இப்போ நான் அரைச்சிக்க போகிறேன். இது எல்லாத்தையுமே சே சேர்த்து நல்லா வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நீங்கள் ஒன்றாவே சேர்த்து அரைச்சிக்கலாம். வதக்கும் போது மட்டும் கொஞ்சம் டைம் எடுத்து வதக்கலாம். ரொம்ப சிம்பிளாக இன்றைக்கி பண்ண போகிறேன் நான். ஏன்னா டைம் ஆனதுனால நான் வந்து குக்கரில் தான் பண்ண போகிறேன். சீக்கிரமாக பண்ணலாம், அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நான் வந்து அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். இப்போ நம்ம சிக்கன் குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க. நான் ஏற்கனவே வந்து டீட்டெயிலாக வந்து வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து நைட்டு பிளாகுன்றதுனால ஓவரால் அப்படியே வந்து உங்ககிட்ட பேசிக்கிட்டே அப்படியே குக் பண்ணிடலான்றதுக்காக சொல்கிறேன். சில பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, புதுசாக பார்க்குறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நான் இன்றைக்கி செய்கிறது வந்து ஒன் கேஜி சிக்கன் அளவுக்கு நான் செய்கிறேன். சிம்பிளாகவும் ஈஸியாகவும் இருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும். குயிக்காக செஞ்சிடலாம். இப்போ நான் வந்து இந்த மாதிரி குக்கர் வச்சுருக்கேன். நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் ஸ்கின்னோட தான் வாங்கியிருக்கிறதுனால வந்து அதுலேயே கொஞ்சம் அந்த ஃபேட் வரும். சிக்கன் வாங்கும்போது நம்ம ரொம்பவும் ஸ்கின்னை வந்து எடுத்துட்டு செய்யக்கூடாது. அதனால் கொஞ்சமாக ஸ்கின்னோட சேர்த்து வாங்கிக்கோங்க. சாப்பிட்லனாலும் பரவாயில்ல, அது நம்ம வந்து தூரமாக ஏதாவது வெளியில் இருக்கிற ஜீவனுக்கு போட்டுடலாம். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு துண்டு கல்பாசி, கொஞ்சமாக பட்டை, சோம்பு, கிராம்பு ரெண்டு, அதுக்கப்புறம் இது மராட்டி மொக்கி, பிரியாணி இலை ரெண்டு, அவ்வளோதான். சிம்பிளான ஒரு தாளிப்புக்கு இந்த பிரியாணி ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். சோம்பு வந்து கம்பல்சரி சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ நான் முதல்ல காமிச்சேன் இல்லைங்களா, இதெல்லாம் வந்து நான் அரைச்சி இதிலேயே வச்சுருக்கிறேன். ஏன்னா இது எல்லாமே சேர்த்து அரைச்சிட்டோம். அதனால் வந்து நம்ம இப்பயே வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து இந்த எண்ணெயிலே சேர்க்கும் போது அந்த ரா ஸ்மெல் இருக்காது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சிக்கன் குழம்பு வந்து நான் போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். குயிக்காக அவசரமாக வந்து குக்கரில் செய்யக்கூடிய மெத்தட் தான் நான் இன்றைக்கி வந்து செய்கிறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் அப்படியே சொல்லணுன்ட்டு, எங்கள் வீட்டில் நான்வெஜ் வந்து பார்த்திங்கன்னா அக்கா வந்து இப்போ வந்து ஊர்லேருந்து வந்து இருக்காங்க. இப்போ அக்கா தங்கச்சின்னா நமக்கு மனசு கஷ்டமாக இருந்தாலும் அவங்க வீட்டுக்கு போவோம், அவங்களுக்கு ஏதாவது மன சங்கடங்கள் இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதனால் அப்படி சேர்ந்து இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் ரெசிபிஸ்லாம் நாங்கள் நிறைய வந்து சாப்பிடுவோம். சாப்பிட மாட்டோன்னு கிடையாது. நான் கொஞ்சம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு ஸ்மெல் இல்லாத சாப்பாடே எனக்கு இறங்காத ஒரு சூழ்நிலைலாம் இருந்திருக்கு. இப்போ ஓகே தான், வெஜிடேரியனும் சாப்பிடுவேன், நான்வெஜ்ஜும் சாப்பிடுவேன். அவங்க வந்து இன்னும் ஒரு ஒன் டே தான் இருப்பாங்க, ஊருக்கு போகிறாங்க. அதனால் ஒரு கலகலப்பாக இன்றைக்கி வந்து சென்னையில் கொஞ்சம் மழை நல்லா பெஞ்சிச்சு. எங்களை மழை பெஞ்சால் போதுங்க, உடனே சிக்கன் பிளான் பண்ணிவிடுவோம் நாங்கள். அது மாதிரி எங்களை மாதிரி யாரெல்லாம் நீங்கள் அப்படி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதனால் நாங்கள் வந்து திடீர்னு பிளான் பண்ணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இதை நம்ம அரைச்ச இதையும் சேர்த்துக்கிறேன் நான். அப்படியே வதங்கட்டும். அதே மாதிரி இப்போ வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஒரு நாள் அக்காவுக்கு வந்து ஜப்பான் சிக்கன் வந்து செஞ்சு கொடுத்துருந்தேன். அது பிடிச்சிருந்தது அவங்களுக்கு, நல்லா இருந்துச்சு அன்றைக்கி. அது நம்ம ஜப்பான் சிக்கன் நம்ம சேனல்லே வீடியோ போட்டிருக்கோம், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். சரி, அதுவும் வந்து அப்படியே ஜாலியாக நம்ம செய்யறது அப்படின்ட்டு இத்தனை நாளாக நாங்கள் எடுக்கவே இல்லை. இத்தனை நாள் நாங்கள் சும்மா தான் இருந்தோம். நிறைய ஃபுட் சேலஞ்செல்லாம் பண்ணலாம், ஜாலியாக அரட்டை அடித்து வீடியோலாம் எடுக்கலாம்னு நினச்சோம். ஆனால் எடுக்கல. கொஞ்சம் சோம்பேறித்தனம், வேறு ஒன்றும் இல்லை. சரி, இப்போ வந்து அப்படியே பேசிக்கிட்டே இன்னும் ஒரு ஒன் டே தான் இருப்பாங்களா, அதுக்கப்புறம் எனக்கு போர் அடிக்கும். ஆனால் இருக்கும்போது எப்போவுமே வந்து யாருமே நம்ம கூட இருக்கும்போது அவங்களுடைய அருமை தெரியாது. அவங்க நம்ம கொஞ்சம் தூரமாக போகிறாங்க, இல்லை அவங்க இல்லைன்னா மட்டும் அவங்களுடைய அருமையும் பாசமும் வந்து அதிகமாகிடும். அதனால் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சிங்கிளாக தான் இருப்பேன். பசங்க ஸ்கூல் போயிட்டு வர வரையும் தனியாக தான் இருப்பேன். ஆனால் இருந்தும் நான் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணல, வெளியில் போகல, எங்கேயுமே போகல, வீட்லேயே தான் இருப்பேன். எனக்கு கொஞ்சம் இதுனால அப்படியே படுத்து தூங்கிக்கிட்டே ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே இப்படியே காலத்தை நாட்களை ஓட்டிட்டேன். அக்காவையும் எங்கேயும் கூட்டிட்டு போய் காட்டவே இல்லை எங்கே. அடுத்த டைம் எங்கேயாவது நாங்கள் வெளியில் போகணுன்னு ஐடியா பண்ணுறோம், கண்டிப்பாக போவோம். இப்போ நம்ம ஜப்பான் சிக்கன் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக நீங்கள் பார்க்குறதா இருந்தாக்கா நான் தனியாகவே ரெசிபி போட்டிருக்கேன், உங்களுக்கு புரியலன்னா சொல்கிறேன். ஓவரால் வந்து உங்ககிட்ட நான் இதை பண்ணுறேன், இன்றைக்கி நைட்டு வந்து எங்கள் வீட்டில் இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்றத இந்த பிளாகில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. டீட்டெயிலாக நீங்கள் வந்து அக்ரூட்டாக வேணும்னா நீங்கள் ரெசிபி சிங்கிளாக போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு பெரிய ஸ்பூன் அளவில் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம்.
அதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா. ரொம்ப ஈஸி தாங்க இந்த ரெசிபி வந்து. பசங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். பசங்களுக்கு மட்டும் இல்லை, இனிப்பாக கொஞ்சம் லைட்டாக வந்து இந்த முந்திரியோட டேஸ்ட்டு பிடிச்சவங்களுக்கு, அப்படியே சிக்கன் சாப்பிட்ணுன்னு பிடிச்ச இருக்கிறவங்களுக்கு பிடிக்கும். இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு விழுது அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. இப்போ கொஞ்சமாக வந்து தேவைக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்தா போதும் அந்த சிக்கனுக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெப்பர் தீந்துருச்சுங்க, இப்போ தான் பார்த்தேன். இப்போ அதுக்குள்ளேயே நம்ம வந்து இதை கொஞ்சம் கிளறி வச்சுட்டு மிளகையும் கொஞ்சம் பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக அப்படியே வந்து கல்லில் இடிக்கல்லில் போட்டு இடிச்சிக்க வேண்டியதான். இதை நான் கலந்துட்டு அதுக்கப்புறமா அந்த வேலையை செஞ்சுக்கிறேன். நீங்களும் இது மாதிரி வந்து யோசிக்காத வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு அடுத்தடுத்து செய்வீங்களான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம தனியாக செய்கிறது வேறு, ஆனால் வீடியோ எடுக்கும்போது வந்து அதெல்லாம் கொஞ்சம் பர்ஃபெக்ஷனாக எடுத்து வைக்கணும். எனக்கு ஞாபகமே இல்லை, இந்த மிக்சி கொஞ்சம் ப்ராப்ளங்க வீட்டில். அதனால் நான் வந்து அதை ஓட வைக்கிறதுக்கே பெரிய கஷ்டமாயிடுச்சு. எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணி அவர் வந்து மிக்சியை வந்து போட்டு அப்புறம் இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் அரைச்சி ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, இது ரொம்ப சிம்பிள் தான். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து மிளகு பவுடர் வந்து ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிளகும் வந்து அப்படியே நுணுக்கி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது கலந்து அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுட்டு நம்ம அப்படியே அடுத்தது சிக்கன் போட்டு குழம்ப வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சின்ன பிஞ்ச் அளவு நான் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கிறேன். அதிகமாக போடக்கூடாது. இதுக்கு வந்து மஞ்சத்தூளெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு சேர்க்கவே கூடாது. இருந்தாலும் நம்மளுக்கு அந்த நான்வெஜ் ஸ்மெல்லு இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக நான் கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது நம்ம கலந்து ஓரமாக வச்சுட்டு இப்போ சிக்கன் குழம்பு பண்ண ஸ்டார்ட் தொடங்கிட வேண்டியதான். இப்போ நம்ம போட்டதெல்லாம் வந்து நல்லா வதங்கி அந்த மாதிரி வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் தான் சிக்கன் சேர்க்கணும். ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து அரைச்சதுனால அந்த மாதிரி வதக்கிடணும். இப்போ நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். நம்ம பாத்திரம்லாம் அதிகமாக சேர்க்கக்கூடாதுன்றதுனால நாங்கள் வாஷ் பண்ணி இந்த மூடியிலே எடுத்து வச்சுட்டோங்க. எங்களை மாதிரி சிக்கனமான ஆளுங்க இருப்பீங்களா? அதிகமாக பாத்திரம் சேர வேணான்ட்டு இது மாதிரி வாஷ் பண்ணி வச்சுட்டு இதிலே வச்சுட்டோம். இப்போ சிக்கன் சேர்த்துக்கிறேன்.
இங்கே பாருங்க, இவங்க சிக்கனை தெரியுங்க பாருங்க.
ஆமாம், அது கொஞ்சம் கழுவுறதுக்கு பாத்திரம்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்களோட சிக்கனா இதுதான். இங்கே பாருங்க, க்ளோஸ்அப்பில் காட்டுங்க கேமராமேன்.
ஆமாம், இப்போ எல்லார் வீட்லேயுமே கழுவுறதுக்கு பாத்திரம் இருக்கும் தானேப்பா. அவ்வளோதான். இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம்.
அதே மாதிரி எட்டு மணிக்கு மேலே டின்னர் யாரெல்லாம் பிளான் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா எங்கள் வீட்டில் நைட்டு தான் கொஞ்சம் ஹெவியாக வந்து பிளான் பண்ணுவோம். அப்படி பண்ணக்கூடாதுன்னு எங்களுக்கு தெரியும். இருந்தாலும்
இருந்தாலும் வாய் கேட்க மாட்டேங்குதே, என்ன பண்ணுறது?
ஆமாம்,
பசிக்கும்ல.
எங்களுக்கும் பசிக்காதா அப்படின்ற மாதிரி, பசிக்க முடியலன்ற மாதிரி நாங்கள் நைட்டு தான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்ற மாதிரி எடுப்போம். அந்த எங்களை மாதிரி நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க. நைட்டில் வந்து ஹெவியான சாப்பாடெலாம் சாப்பிடக்கூடாது.
மோஸ்ட்லி நான்வெஜ் வந்து மதியமே சாப்பிட்ருங்க. நைட் டைமில் எடுக்கிறது கொஞ்சம் டைஜஷன் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்யூச்சரில்.
ஆமாம், ஆனால் நான் கண்டிப்பாக நாற்பது வயசு ஆயிடுச்சுன்னா சைவமாக மாறிடுவேன்.
பொய் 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 நம்பாதீங்க. வடிவேலு சொல்கிறாரு அந்த மாதிரி கதை தான். அவங்க வந்து நான்வெஜ் இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. சும்மா அடிச்சு விட்றாங்க உங்களுக்காண்டி.
இல்லை, அப்படிலாம் இல்லை, நான் சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிட மாட்டேன். எப்படி சங்கவி? நீ சைலண்டாக இருந்தீங்கன்னா அப்புறமா அது உண்மையாக நம்பிடுவாங்க. அப்படி கிடையாது,
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
என்ன உண்மைதான்?
வேண்டாம்னா
ஆமாஞ்சாமி.
இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம் இதுக்கு.
பிக் மம்மி சொல்கிறது உண்மையா இல்லை ஸ்மால் மம்மி சொல்கிறது உண்மையா?
இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு.
யாருக்கு சொல்றதுனே தெரியல.
டக்கு டக்குன்னு அப்படியே சேர்த்துருவாங்க, ரொம்ப நேரம்ல டைம் எடுக்காதானா சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குமா என்னோட சமையல்லாம்?
எப்படி செஞ்சாலும் நல்லா செய்வாங்க. Non veg non veg
non veg ஸ்பெஷலிஸ்ட்டு நான்
ம்.
ஆமாம்,
அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாருமே, அதனால் நானும் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறமா க இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெறும் மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன். என்னடா எனக்கு வந்த சோதனை, திறக்க முடியல,
இந்த கொஞ்சம்
திறக்க முடியல. இது
திறக்க முடியலையா?
தரண்டாம்மா அது.
இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம்.
இந்த காட்டுங்க, வாயை கட்டுங்க.
அடுத்தது இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம்.
அவ்வளோ டைட்டாவா இருக்கு?
ம்,
எனக்கு வந்து கையளவு தாங்க, அதே அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். நீங்களும் அதே மாதிரியே யூஸ் பண்ணிக்கோங்க. சுற்றி வச்சு திறக்கணுமா? சுற்றியா?
உடஞ்சிரும்.
ஐயோ, கண்ணாடி டப்பா அது. போயே நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் முதலே சேர்த்துருப்பேன், ஆனால் இப்போ நான் சேர்த்துக்கிறேன்.
இந்தாங்க.
பார்த்தியா, சங்கவி சூப்பராக திறந்துடுச்சு டப்பாவை. இப்போ நம்ம ரெண்டு பேர் தான் ரொம்ப வீக்காக இருக்கும்.
அப்படி இல்லை, அவங்க சேனலுக்காக ரொம்ப பாடுபடுறாங்க.
ஓஹோ, அப்போ நாங்கள் சும்மா இருக்குமா?
கிண்டுறது நீங்கள், பேர் நாங்கள்.
அதுக்கு என்ன பேர் கொடுக்கணும், என்ன இது பண்ணணும் உங்களுக்கு யூடியூப் பற்றி தெரியுமா? மண்டை மூளையே குழம்பி பைத்தியம் ஆயிரும்.
இது காய வைக்கணுமா?
ம் இப்போ அடுத்தது வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள். அதுக்கு அடுத்தது இன்னும் ஒரு இந்த வீக்லேயே வந்து மிளகாய்த்தூள் ரெசிபியும் போடலான் இருக்கேன். கண்டிப்பாக நான் போடுவேன், நீங்கள் பாருங்கள். பாருங்கள்ல, பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். எல்லா குழம்புக்குமே யூஸ் பண்ணலாம். அந்த ரெசிபியும் ட்ரை பண்ணுறேன். இந்த டப்பா இருக்குது, இன்னும் ஒரு பாதி டப்பா வரும், அவ்வளோதான் இருக்குது. அதனால் வெயில் கொஞ்சம் இல்லை இப்போ, அதனால் வெயிட் பண்ணுறேன். இப்போ நம்ம உங்கள் தேவையான காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது வீட்டு மிளகாய்த்தூள். இப்போ நான் எங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக இதில் கொஞ்சம் மல்லித்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அவ்வளோதான் போதும். இது எல்லாம் வந்து ராஸ்மல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். இந்த வதக்கிறது மட்டும்தாங்க டைம். இந்த மீன் இந்த மீனுன்னே வருது. நான் மீன் செஞ்சு செஞ்சு மீன் குழம்பு ஞாபகத்திலே இருக்க போல். இந்த சிக்கன் குழம்பு வதக்கிறதுல மட்டும்தான் டைம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நம்ம ஆஸ் யூஷுவல் வந்து விசில் வச்சு மூணு விசில் விட்டால் குழம்பு ரெடிங்க. இப்போ இந்த மிக்சி ஜாரை வந்து நம்ம ஏற்கனவே அரைச்சோம் இல்லையா, இந்த தக்காளி வெங்காயம்லாம், அதை கொஞ்சம் அலசி தண்ணி வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு எவ்வளோ தென் தண்ணி வேணுமோ அதையும் சேர்த்துடலாம். ஒரு பெரிய டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்சம் சேர்க்கணும். இதை கலந்து விட்டுட்டு பார்ப்போம். இப்போ எல்லாம் போட்டாச்சா இதில்?
ம்.
இப்போ இங்கே இருக்கீங்களே, எல்லாம் போட்டாச்சா?
சால்ட்டு போடல.
ஏன் திரும்ப போட்டு சாப்பிட முடியாமல் பண்ணவா?
ஏன் சிக்கன் மசாலாவே போடல?
அதுதான் நான் உங்களை கேட்டேன், நீங்கள் கவனிச்சிங்களான்னு. இப்போ வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. தெரியல இன்றைக்கி வந்து எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் பேசிக்கிட்டே எடுக்கலாம்னு பார்த்தா அதை தான் வந்து அடுத்தடுத்து போட வேண்டியதை நான் வந்து மாற்றி மாற்றி போடுறேன். அதெல்லாம் நீங்கள் தான் நினச்சிக்காதீங்க. ஆனால் டேஸ்ட் மட்டும் செஞ்சு பார்த்துட்டு கமாண்டில் சொல்லுங்கள். இப்போ இதையும் கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி வந்து இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இந்த சிக்கன்லாம் கொஞ்சம் முழுகி இருக்கிற மாதிரி இருந்தாலே நம்ம குக்காகி வரும்போது கரெக்டாக இருக்கும் குழம்பு. இப்போ வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு சரி பார்ப்போம். நானும் பார்க்குறேன், எங்கள் அக்காவும் பார்க்குறேன். கரெக்டாக இருக்கா?
எப்படி இருக்கு?
இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்னா, இந்த கொத்தமல்லியோட ஸ்டெம்பு மட்டும், அந்த தண்டு பகுதி மட்டும், கொத்தமல்லியோட தண்டு மட்டும் இப்போ இதில் சேர்த்துடணும். குக்கர் விசில் விட்டுடலாம். வாங்க பார்க்கலாம். கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். அக்கா வச்ச சிக்கன் குழம்பு இப்பயே கலர்ஃபுல்லாக இருக்குன்னா சாப்பிடும்போது எப்படி இருக்கும்? செம்மையாக இருக்கும். இப்போ கேஸ்கட் போட்டாச்சு. இப்போ மூணு விசில் வந்ததுக்கப்புறமா சிக்கன் குழம்பு ரெடிங்க. இப்போ அடுத்த ரெசிபி நம்ம பார்ப்போம். இப்போ அடுத்த டிஷ்ஷை வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இது வந்து வடகம் பொரிச்ச எண்ணெய் கொஞ்சமாக இருக்குது. இப்போ அதிலே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
வடகம் இல்லை, வத்தல்.
வத்தல், வடகம் ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க.
நம்ம ஊரில் என்ன சொல்லுவாங்க?
நம்ம ஊரில் வத்தல், இங்கே சென்னையில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வடகம்னு சொல்லுவாங்க, அப்பளம், அப்புறமா என்ன சொல்லுவாங்க போட்டி வத்தல். அது வந்து இந்த கலர் கலராக வர்றது. அது சில ஊரில் வந்து குடல், அது பேர் குடல் பொரிச்சிக்கலான்னுவாங்க. நாங்கள்லாம் ஆட்டுக்குடல் தான் குடல் சொல்லுவோம். இப்போ இது மாதிரி வந்து ஒன்று ஒன்றா தனித்தனியாக போட்டு சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு எடுக்கிற மாதிரி தாங்க. லைட்டாக கொஞ்சம் நல்லா ப்ரௌனாக செவந்து வந்ததுக்கப்புறமா எடுத்துட வேண்டியதுதான். இப்போ நான் போட்டு உங்களுக்கு ஒரு டைம் வந்து காட்டுறேன். ஏற்கனவே நான் இது எல்லாமே செஞ்ச ரெசிபி தான். நம்ம செஞ்ச ரெசிபியாக இருந்தாலும் வேறு என்னங்க சாப்பிட முடியும்? நான்வெஜ் பிரியறதுக்கு சிக்கன், மட்டன், மீன், அப்படி இல்லைன்னா நண்டு, எறா, இது மாதிரியான தானே சாப்பிட முடியும். அதனால திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆகுதுங்க. இப்போ நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒன்று ஒன்றா நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் எப்படி போடுவோமோ அது மாதிரி தனித்தனியாக போட்டுக்கோங்க. இப்போ நான் எடுக்கும் போது எந்த பக்குவத்தில் எடுக்கணும்னு மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த அளவுக்கு வந்தால் போதும். சிக்கனை நல்லா வந்து ப்ரௌனாக இந்த மாதிரி வரணும். செம்மையாக இருக்குல்ல பார்க்க.
ம்.
குட்டீஸ்லாம் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி சாப்பிடுவாங்க. எங்கள் பாப்பா இந்த மாதிரி கொடுத்தா ஒரு பீஸ் அப்படி டேஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா இதில் மிளகும் சால்ட்டும் இருக்கிறதுனால அவ்வளோலாம் வந்து ரொம்ப இதுவாலாம் இருக்காது. இதே மாதிரி தாங்க ஃப்ரைட் ரைஸ்க்கெலாம் வந்து இந்த மாதிரி போட்டு கட் பண்ணி நம்ம ஃப்ரைட் ரைஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மெத்தடு தான். அதுக்கு கொஞ்சம் மாவு கொஞ்சம் அதிகமாக சேர்ப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்து ப்ரௌனிஷாக வந்து வர அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் அடுத்ததும் போட்டுறேன். திருப்பி திருப்பி நம்ம காமிச்சதே காமிக்கும் போது வந்து போர் அடிக்கும். ஏன்னா நான் ஏற்கனவே போட்ட ரெசிபின்றதுனால தான் நான் இவ்வளோ வந்து டக்கு டக்குன்னு உங்களுக்கு ஒரு ஓவரால் சொல்லிவிட்டு அப்படியே செஞ்சிடுறேன். நான் இதையும் வந்து அப்படியே போட்டு எடுத்துட்டு அதுக்கு அடுத்த ப்ராசஸ் வந்து பார்ப்போம். நன்றி. இப்போ இந்த மொத்த சிக்கனை வந்து இந்த மாதிரி பொரித்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ வாங்க நம்ம வந்து சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஆஃப் பண்ணிட்டேன் நான். விசில் வந்ததுக்கப்புறம் மூணு விசிலுக்கு அப்புறமா பார்க்கலாம் வாங்க. அவ்வளோதாங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த ஸ்கின்னோட வாங்கினதுனால நான் எண்ணெய் இவ்வளோ சேர்க்கல. அந்த ஃபேட்டு, சிக்கன் ஃபேட்டோட அந்த ஆயில் தான் வந்து இவ்வளோ வந்திருக்குது. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லியை வந்து சேர்த்துக்கலாம். மீதி இருக்கிற கொத்தமல்லியும் சேர்த்தாச்சு.
இப்போ அதை அப்படியே வந்து கலந்து விட்டுரும். இது வந்து ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் திக்காயிடும். இப்போ வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் டிஃபனுக்கு இதுவே வந்து நல்லா காரம் சாரமாக சூப்பராக இருக்கும். இப்போ ஆற விட்டதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும் குழம்பு. அதனால் வந்து இதுவே எங்களுக்கு போதும். நீங்கள் இன்னும் கூட திக்காக வேணும்னா கொதிக்க வச்சுக்கோங்க. எனக்கு வந்து சிக்கன்லாம் வந்து கரெக்டாக இருக்குன்றதுனால இந்த ஸ்டேஜே எனக்கு போதுன்றதுனால விட்டுடுறேன். இப்போ இப்போ நம்ம ஜப்பான் சிக்கன் செஞ்சே ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு தேவையானது ஒன்றுமே இல்லை. கொஞ்சமாக ஒரு டம்ளர் பால், நம்ம பொரிச்ச சிக்கன் எடுத்து வச்சுட்டோம். முந்திரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் முந்திரி வந்து இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுருக்கிறேன். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கோர்ஸாக வந்து பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தது ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு மூணு பல் பூண்டு வந்து இந்த மாதிரி பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. ஒரு பிஞ்சு சால்ட்டு இதுக்கு தேவையானது. இன்றைக்கி வந்து என்கிட்ட சின்ன பட்டர் இருக்கிறதுனால நான் இதை சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட பெருசாக இருந்ததுன்னா கொஞ்சம் நிறைய கூட சேர்த்துக்கலாம். நான் இதிலே வந்து இந்த பொரிச்ச எண்ணெய், ஏன்னா கொஞ்சம் பட்டர் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூன் அளவுக்கு நான் இப்படி விட்டுக்கிறேன். நம்ம சிக்கன் பொரிச்ச ஆயில் தான். ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். பட்டர்லேயே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாவும் பூண்டும் வந்து சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு ஃப்ளேவர் வரும் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணும்போது அந்த ஸ்மெல் வந்து செமையாக இருக்கும். அந்த கார்லிக்கும் அந்த சில்லியும் வந்து அந்த பட்டரில் வந்து ஃப்ரை பண்ணும்போது சூப்பராக இருக்கும். ரொம்ப நேரம்லாம் ஆகாது, டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அதை பொரித்து எடுத்து வச்சுட்டா நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி அதை வந்து போட்டு எடுத்து வச்சுட்டு இது வந்து வதக்கி சும்மா அப்படியே வந்து போட்டுற வேண்டியதுதான். ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். இப்போ இந்த அளவுக்கு போதும், அதிகமாக வந்து ப்ரௌனிஷாக வரக்கூடாது. இப்போ வந்து நம்ம ஒரு டம்ளர் காய்ச்சி வச்ச பால் சேர்த்துக்கலாம். பாலும் லைட்டாக வெது வெதுப்பாக தான் இருக்குது. இது அப்படியே சூப்பராக இருக்குங்க. இந்த ரசமலாய் மாதிரி இருக்கும், பார்க்கவே வந்து எம்மியாக இருக்கும். இது நல்லா வந்து ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கிட்ட வந்து நல்லா பாதாம் பால் மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா ஆடையோட அப்படியே வந்து பாதாம் பால் மாதிரி இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே சிக்கனுக்கு சேர்த்துருக்கோம். அந்த டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கணுன்றதுக்காக இப்போ ஒரு பிஞ்சு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பொரித்து வச்ச சிக்கனை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை அப்படியே வந்து இதில் வந்து ஒரு நிமிஷம் வந்து அப்படியே வெந்து வரணும். கொஞ்சம் அப்படியே திக்னஸாக இது அப்படியே வந்து சாஃப்ட் ஆகிடும். இதில் போடுறதுனால என்னென்னா கொஞ்சம் ஜூஸியாகவும் அப்படியே இருக்குது. இப்போ கிறிஸ்பாக இருக்கு இல்லையா சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி. இப்போ இந்த பாலில் வந்து அப்படியே ஒரு நிமிஷம் கொதிக்க விடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க முந்திரி பவுடர் வந்து சேர்க்கணும். அது எந்த டைமில் சேர்க்கணுன்றதை நான் சொல்கிறேன். இப்போ அது அப்படியே ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும்.
இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து கொஞ்சம் அந்த வத்தி வந்துருச்சு. பால் குற குறைஞ்சி இந்த அளவில் இருக்கும்போது இப்போ வந்து நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் வந்து முந்திரி எடுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாங்க, உங்களுடைய டேஸ்ட் பொறுத்து தாங்க. இதில் இதில் வந்து பட்டரும் அந்த முந்திரியும் அந்த செமையாக இருக்கும். அது இதில் ஹைலைட்டே வந்து இது ரெண்டு தான். அவ்வளோதான். இதை வந்து அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா அதுக்கப்புறமா அது வந்து இந்த காஜு கட்லி மாதிரி ஒரு மாதிரி இதுவாகிடும். அந்த அளவுக்குலாம் ஒன்றும் தேவையில்லை. இது அப்படியே சேர்ந்து இருக்கணும். அதே நேரம் வந்து அப்படியே கொஞ்சம் மிக்ஸ் ஆகி நல்லா ஒரு கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி பார்த்திங்களா சூப்பராக இருக்கும். அப்படியே இது மாதிரி க்ரீம் மாதிரி இருக்கணும். ரெடி ஆகிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம சாப்பிடும்போது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சுகர் போடுறது வந்து உங்களுக்கு வந்து காட்டலை. இதில் வந்து பார்த்திங்கன்னா சு சுகரும் சேர்க்கணும், நான் சொல்கிறதே மறந்துட்டேன். இதில் வந்து நான் முந்திரியும் பட்டரும் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் சொன்னேனோ அது மாதிரி ஒரு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் வரையும் ஆஃப் கேஜ் சிக்கனுக்கு வந்து சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துட்டேன். அந்த கிளிப்பு வந்து இதில் வந்து மிஸ் ஆகிருக்கும், ஏன்னா நான் அப்படியே சேர்த்துட்டேன். அதனால் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அதனால் வந்து இப்போ உங்களுக்கு நான் ஞாபகமாக சொல்லியிருக்கேன். இதில் வந்து ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சுகர் சேர்த்துருக்கேன். நீங்களும் அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நைட்டு பிளாகில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலகலப்பாக வந்து அப்படியே சேர்த்து பேசிக்கிட்டே கொஞ்சம் செஞ்சுருப்போம். இது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து சிக்கன் குழம்பு, அதுக்கு அடுத்தது சுட சுட இட்லி, அப்புறம் ஸ்டார்டராக வந்து பார்த்திங்கன்னா ஜப்பான் சிக்கன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லோரும் வந்து உக்காந்து சாப்பிட போகிறோம். இது இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி இதே மாதிரியே பிளாக் போடலாமா அப்படின்றது இன்றைக்கி கொஞ்சம் சிம்பிளாக தான் இருந்தது. இது மாதிரியான ரொட்டீன் பிளாக் போடலாமான்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சரி, ஓகே, நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட உக்காந்தாச்சு. எப்படி இருக்குன்னு பாருமா. ஜப்பான் சிக்கன் இதில் குழம்பு மிக்ஸ் ஆகிடுது. நல்லா இருக்கா குழம்பு?
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இதே போலவே வந்து பிளாகாக வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். நாங்களும் வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்றோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. Bye friends.
Bye.